சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar. அது ஒரு காலம். ஒரு சின்ன தீண்டல்தான் அத்தனை பெரிய மகிழ்ச்சியை ஆழமாய் புதைத்திருந்தது. ஒரு சின்ன வெட்கம்தான் சுவற்றுக் கண்ணாடியை அவளுக்கே அழகாய் அறிமுகப்படுத்தியது. ஒரு சின்ன பிரிவுதான் தேம்பியழுத இரவு படுக்கையை ஈரமாக்கிப் போனது. ஒரு சின்ன தவறுதான் கேட்காமலேயே மண்டியிட்டு மன்னிப்பும் கேட்டது. ஒரு சின்ன கோபம்தான் அந்த நீளமான சமாதான பேச்சுக்களை வரிசை கட்டி சென்றது. ஒரு சின்ன சிரிப்புதான் தூக்கத்தை தலையணைக்குள் அழகாய் ஒளித்தும் வைத்தது. ஒரு சின்ன பார்வைதான் எழுத்துக்களை கூட இலக்கணமாய் மாற்றியது. ஒரு சின்ன மௌனம்தான் தெரிந்தே பாஷையை தொலைத்த திருவிழாவானது. ஒரு சின்ன சந்திப்புதான் அந்த 3 நாள் இரவை வலுக்கட்டாயமாய் ஒத்திகைக்கு அழைத்தது. அது முகநூலில் முகம் காட்டா காலம். கணினியை கண்கொட்டா காலம். கைபேசியை இறுகப் பிடித்திரா காலம்.